Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram
Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
தாபகாய சதர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோசர்த்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித்சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதியும் சந்நிதிங்கிறிய. பக்தமகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata போரினுடைய முடிவு நிலை வந்தது.
முடிவு நிலையில் துரியோதனன் கொல்லப்பட்டான். அப்பொழுதும் அவன் ஒரு சந்தோஷ செய்தியை கேட்டுக்கொண்டுதான் இறந்தான். அஸ்வத்தாமன் சென்று நான் பாண்டவர்களை கொன்றுவிட்டேன் என்று சொன்ன செய்தியை கேட்டுத்தான் அவன் உயிர் துறந்தான். அடுத்ததாக அஸ்வத்தாமன் செய்த செயல் அவனையே மிகவும் உறுத்தியது. நான் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாண்டவர்களை கொன்றுவிட்டேன், நான் ஒரு கோழையா என்று சொல்லி தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். உண்மையான வீரன் என்றால் அவர்கள் விழிப்புற்று இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை கொன்றிருக்க வேண்டும். ஆனால் நான் அவர்கள் தூங்கும் போது அவர்களை கொன்று விட்டேனே என்று சொல்லி அவன் புலம்பிக் கொண்டிருந்தான். இரண்டாவதாக கிருஷ்ணன், சாத்யகி இருவரையும் என்னால் கொல்ல முடியவில்லையே, இந்த இருவரும் மிகப்பெரிய வீரர்களாச்சே. கிருஷ்ணன் அனைத்தையும் அறிந்தவன், தெய்வாம்சம் கொண்டவன், அவன் என்னை சும்மா விட மாட்டானே, நான் எப்படியாவது தப்பித்து கொள்ள வேண்டும். அதாவது நிறைய பேர் குற்றம் செய்யும் போது அதை பற்றி எண்ணுவதில்லை, ஏதோ ஒரு அவசரத்தில் அந்த குற்றத்தை செய்து விடுகிறார்கள். குற்றத்தை செய்து முடித்த பிறகு இப்படி செய்து விட்டோமே அப்படி செய்து விட்டோமே என்று நினைத்து புலம்பக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள். மேலும் அடுத்ததாக தன்னை எப்படி தற்காத்து கொள்வது என்ற ஒரு சிந்தனையும் அவர்களிடம் ஓடும். அதனால தான் பெரியோர்கள் ஊரில் சொல்லுவார்கள், அதாவது பொய் சொல்லாதே, பொய் சொன்னால் திருப்பி அந்த பொய்யை மறைப்பதற்காக மற்றொரு பொய்யை சொல்ல வேண்டிய வரும் என்று சொல்லுவது வழக்கம். இதே போலதான் இவன் அந்த தவறு செய்திருக்க வேண்டாம். இவனுடைய ஒரே நோக்கம் துரியோதனனை திருப்திப்படுத்துவது. கர்ணனும் அப்படித்தான் இருந்தான். கர்ணனுக்கு எது தர்மம் எது அதர்மம் என்று நன்றாக தெரிந்திருந்தும் கர்ணன் அதர்மத்தை செய்தான். ஏனென்றால் துரியோதனனை திருப்திப்படுத்த வேண்டும், செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு நிலை. அதே நிலைதான் இவனுக்கும். இவனுக்கு மற்றொரு காழ்ப்புணர்வு என்னவென்றால், தன்னுடைய தந்தையை கொன்று விட்டார்கள், சூழ்ச்சியால் கொன்று விட்டார்கள் என்று அவன் பாண்டவர்கள் மீது அளவற்ற கோபம். அந்த கோபம்தான் பாசறையில் பாண்டவர்கள் படுக்கும்போது அவர்களை கொல்வதற்கு காரணம். ஆனால் அவன் பாண்டவர்களை கொல்லவில்லை, பாண்டவர்களினுடைய குழந்தைகளை கொன்றுவிட்டான்.
பஞ்ச பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த 5 குழந்தைகள், அதாவது உப பாண்டவர்கள். சிறு வயது முதலே அவர்களும் வீரர்கள். அவர்களைத்தான் அவன் கொன்றான். ஆறாவதாக திரஷ்டத்துமனையும் கொன்றுவிட்டான். இப்பொழுது கிருஷ்ணன் இதை அறிந்து தன்னை சும்மா விடமாட்டானே என்று அங்கும் இங்கும் ஓடினான், ஆலோசனை செய்தான். கடைசியாக அவன் மனதில் ஒரு விஷயம் புலப்பட்டது. எப்படியாவது வியாச பகவானை அடைந்து விட்டால் அவர் நம்மை காப்பாற்றி விடுவார் என்ற நோக்கத்தில் ஓடிச் சென்றான். அவர் பாதங்களில் வீழ்ந்தான். அவர் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இவன் மகா துரோகியாக இங்கே வந்திருக்கின்றான் என்று சொல். இருப்பினும் தமக்கு அடைக்கலம் வேண்டும் என்ற நிலையில் அங்கே பின்னால் ஒளிந்து கொண்டான். இது இப்படி இருக்க அங்கே என்ன செய்தார்கள் என்றால், பஞ்ச பாண்டவர்கள் பாசறையினுள் தன்னுடைய குழந்தைகள் வெட்டுப்பட்டு இறந்திருக்கின்றார்கள், யாரோ அவர்களை கொன்றிருக்கின்றார்கள் என்று அறிந்து கொண்டனர். கிருஷ்ணன் மூலமாக அஸ்வத்தாமன் தான் இந்த பணியை செய்தான், இந்த வேலையை செய்தவன், இந்த அதர்ம காரியத்தை செய்தவன் என்று சொல்லி தர்மர் முதல் மற்ற பஞ்ச பாண்டவர்களெல்லாம் மூர்ச்சித்து விழுந்து விட்டார். மயக்கம் தெளிவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. எப்படியோ கிருஷ்ணன் அவர்களை தேற்றி அந்த விவரத்தை திரௌபதிக்கு சொல்லி அனுப்பினார். திரௌபதி ஓடி வந்தாள். தனக்கு பிறந்த இந்த குழந்தைகள் இறந்து விட்டதே என்று சொல்லி ஓ என்று அழுதாள். அவளும் மயங்கி விழுந்தாள். இப்பொழுது கிருஷ்ணனுடைய நிலை சற்று சோகமான நிலை. அனைவரையும் இந்த சோகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். எனவே கிருஷ்ணன் திரௌபதியை எவ்வளவு தேற்ற முடியுமோ தேற்றினான். அவள் எழுந்திருந்தாள். எழுந்து சொன்னாள், இந்த கொடிய பாவத்தை செய்த அந்த அஸ்வத்தாமனை அழிக்க முடியாது என்று எனக்கு தெரியும். அவன் சிரஞ்சீவி வரத்தை பெற்றவன். எனவே அவனுடைய தலையில் உள்ள மணியை பிழுது எடுக்க வேண்டும், அவனுடைய அவயவங்களை துண்ட துண்டாக்க வேண்டும், அவனை வெட்டி சாய்க்க வேண்டும். அப்படி என்றால் தான் நான் இனிமேல் ஆகாரம் உண்பேன், இல்லை என்றால் நான் இனிமேல் உண்ண உணவு தொடவே மாட்டேன் என்று சொல்லி அவள் ஒரு அதாவது அதை என்ன சொல்லலாம் என்றால் ஒரு முடிவை எடுத்தாள். இது இன்னும் தர்ம சங்கடமாக போச்சு. பீமன் எப்பொழுதுமே கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தி, அதாவது வேகம் அதிகமாக இருக்கும் அவனுக்கு. அதனால் அவன் என்ன பண்ணான்னா, ஓடிப்போய் அவனை கொன்று விட முடியும் என்று சொல்லி ஓடினான். அவனை கிருஷ்ணர் தடுத்தார். உன்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அவன் தலையில் மணி அணிந்திருக்கக்கூடிய அவன், அவன் சிரஞ்சீவி வரத்தை பெற்றவன். இரண்டாவதாக உன்னினும் மேலான பெரிய வீரன் அவன், அவனை ஒன்றும் நீ பண்ண முடியாது, சற்று நீ எங்களோடு வா என்று சொல்லி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பீமனும் அவனை தேடுகின்றார்கள். கிருஷ்ணன் தன்னுடைய யோக சக்தியால் அவன் எங்கே இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டான். நேராக அர்ஜுனனையும் பீமனையும் அழைத்து கொண்டு கங்கை கரைக்கு சென்றான். அங்கே வியாச மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய பின்பக்கமாக அவன் அமர்ந்திருந்தான். கிருஷ்ணன் அவருக்கு சென்று வணக்கத்தை தெரிவித்தான். இதை பார்த்தவுடன் அவன் கதிகலங்கி போனான் அஸ்வத்தாமன். வியாச மகரிஷி வாய் திறந்து பேசும் முன்பே ஒரு தர்ப்பையை எடுத்தான். அதை ஜபம் செய்தான். அதை பிரம்மாஸ்திரமாக ஆவாகனம் பண்ணினான். மீண்டும் பஞ்சபாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்களை குலத்தோடு அழிப்பதற்காக ஏவி விட்டான். தர்ப்பையை எடுத்தான். பிரம்மாஸ்திரத்தை அதன் மீது ஆவகானம் பண்ணினான். பிரம்மாஸ்திரம் வந்துவிட்டது. அதை பஞ்சபாண்டவர்கள் முழுவரையும் அழிக்கும்படி அவன் ஏவி விட்டான். கிருஷ்ணன் தாமதிக்காமல், அர்ஜுனா நீயும் பிரம்மாஸ்திரத்தை வீசு. அந்த அஸ்திரங்களுக்கு அதாவது ஒன்றில் அதை வணங்கி அதை சரி செய்ய வேண்டும், மற்றொன்று அது நேராக செய்யக்கூடிய வேலையை முடித்துவிடும். இப்பொழுது இவன் கோபத்தோடு அனுப்பியிருக்கின்றான். எனவே அதை தடுக்க வேண்டும் என்றால் மற்றொரு பிரம்மாஸ்திரத்தை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி கிருஷ்ணன் சொன்னான். இந்த இரண்டும் நாச வேலையை செய்யக்கூடியது. அதுவும் பிரம்மாஸ்திரம், இதுவும் பிரம்மாஸ்திரம், உலகமே அழிந்து விடும். எனவே வியாசர் முழித்து கொண்டார், விழித்து கொண்டார். அந்த வேளையில் நாரதரும் அங்கு வந்தார். அர்ஜுனனை கடிந்து கொண்டார். அவன்தான் புத்தி கட்டி ஏதோ ஒன்றை செய்கின்றான் என்று சொல்லி நீயும் அப்படி செய்து விட்டாயே, பெரு நாசம் விளைய போகின்றது, அந்த பிரம்மாஸ்திரத்தை திருப்பி அழைத்துக்கொள் என்று சொல்லி கடிந்து கொண்டார். அர்ஜுனன் உடனே கிருஷ்ணனை பார்த்தான். கிருஷ்ணனும் தலையை அசைத்தான். பிரம்மாஸ்திரத்தை மந்திரங்கள் உபதேசித்து அதை திருப்பி அழைத்து கொண்டு அதை சாந்தி செய்து விட்டான். அது தணிந்து விட்டது. கோபமாக சென்ற பிரம்மாஸ்திரம் தணிந்து விட்டது. ஆனால் இந்த அஸ்வத்தாமனால் அனுப்பப்பட்ட பிரம்மாஸ்திரம் அதனுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
கிருஷ்ணன் பார்த்தான், இவனை திருப்பி அழைக்க சொன்னால் அவனுக்கு திருப்பி அழைக்க சொல்லக்கூடிய மந்திரத்தை அவனுடைய தந்தையார் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. இது பெரிய ஒரு இழப்பு. அவனுக்கு அந்த மந்திரம் தெரியாது, என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார். பஞ்ச பாண்டவர்களை அது அழிக்காமல் தடம் மாறி அது வந்து சென்று உப பாண்டவர்கள், அதாவது பஞ்ச பாண்டவர்களினுடைய மக்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள் ஏற்கனவே. அதனால் விஞ்சி இருந்த ஒன்று, அதாவது உத்தரையினுடைய கருவில் இருந்த பரீட்சித்து என்ற குழந்தை, அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை அபிமன்யுனுடைய குழந்தை, அந்த கருவை அழித்து விட்டது. ஏனென்றால் அதனுடைய இலக்கு நிறைவேறியாச்சுன்னா தான் அது திருப்பி போகும். இந்த அஸ்வத்தாமனால் அதை திருப்பி அழைக்க தெரியவில்லை. எனவே அது தன்னுடைய இலக்கை பார்த்து சென்றது, அழித்து விட்டது. நமக்கெல்லாம் தெரியும், கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அருளால் மீண்டும் அவன் வந்து கையில் தீர்த்தத்தை எடுத்து, துளசி தீர்த்தத்தை எடுத்து மந்திரத்தை ஜபித்து அந்த குழந்தையை மீண்டும் காப்பாற்றி விட்டான். அதாவது மறு உயிர் கொடுத்து விட்டான். ஏற்கனவே உயிர் போனதுதான். புராணங்கள் சொல்றது போல மீண்டும் அந்த உயிரை, அதாவது அந்த கருவை பிழைக்க வைத்து அதை பின்னர் அந்த குழந்தை பரீட்சித்து என்ற மிகப்பெரிய ஒரு வீரனாக அது வந்து விளங்கியது. எனவே பாண்டவர் வம்சம் அழிந்து விடாமல் இருக்க கிருஷ்ணன் இந்த பெரிய உதவியை செய்தார். அடுத்ததாக அங்கே முனிவர்களெல்லாம் வந்து கூடத் தொடங்கினார்கள். வியாச பகவானும் கோபத்தில் இருந்தார், நாரதரும் கோபத்தில் இருந்தார். இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை செய்த இந்த அஸ்வத்தாமனை என்ன செய்வது என்று சொல்லி எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கிருஷ்ணன் அவனுடைய மணியை பெயர்த்து எடுத்து விட்டார். வேறு யாராலே அதை செய்ய முடியாது. எப்பொழுது அவனுடைய மணியை அவனுடைய உடம்பிலிருந்து பெயர்த்து விட்டாரோ அப்பொழுது அவன் செத்ததற்கு சமம். அதாவது ஒரு செத்த பிணத்திற்கு சமம், சாவதற்கு சமம். எனவே அந்த மணியை பீத்து கொண்டார். இனி நீ வீரன் அல்ல, நீ துரோகிகளிலும் துரோகி என்று சொல்லி அனைத்து பேரும் அங்கே இருந்த அனைத்து முனிவர்களும் கிருஷ்ணன் உட்பட அனைவரும் அவனை சபித்து விட்டனர். இந்த உலகம் இருக்கக்கூடிய அளவுக்கும் நீ யாரும் உன்னை ஆதரிக்காதபடி எல்லோரும் வெறுக்கக்கூடிய நிலையில் நீ இந்த உலகத்தில் அலைந்து திரிவாயாக என்று சொல்லி சபித்து விட்டார். இதை போல ஒரு சாபம் யாருக்கும் கிடைக்கக்கூடாது. சபித்து அவனுடைய சக்தி அனைத்தையும் அழித்து அவனை அனுப்பிவிட்டான். அவன் இன்றளவும் அந்த மாதிரி சாபத்தை ஏற்று அலைந்து திரிவதாக முக்கியமான சில விஷயங்கள் இன்றும் கூறிக்கொண்டிருக்கின்றன. சில நூல்களில் நாம் கேட்டுக்கொண்டிருப்போம், படித்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட அனைவராலும் வெறுக்கப்பட்ட ஒரு துரோகியாக அவனின் சாபத்தால் மாற்றப்பட்டான். அதுக்கு விமோசனமே கிடையாது. ஏனென்றால் பகவான் சொல்லிவிட்டார், இந்த உலகம் இருக்கக்கூடிய அளவுக்கும். ஏனென்றா கருவில் இருக்கக்கூடிய அந்த பிஞ்சு குழந்தை அது என்ன செய்தது? அதை இவன் கொன்று விட்டான். அப்ப இவன் பெரிய வித்தையெல்லாம் படித்து என்ன பிரயோஜனம்? அதாவது அனைத்து பாவங்களும் செய்த துரியோதனனும் கூட வீர மரணம் எய்தினான். அவனுக்காக உறுதுணை செய்த அனைவரும் வீர மரணம் எய்தினார்கள். அவனுக்காக பாடுபட்ட கர்ணனும் வீர மரணம் எய்தினார்கள். ஆனால் எல்லோருக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. ஒரே ஒரு துஷ்டனுக்கு மட்டும் கிடைக்கவில்லை. அது இந்த அஸ்வத்தாமன். இன்றும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். இப்பொழுது நாம் பார்ப்போமேயானால் கௌரவர் பக்கத்திலோ பாண்டவர் பக்கத்திலோ எந்த லாபமும் கிடையாது அந்த யுத்தத்தால். கௌரவர்களும் 100 பேர் அழிந்து விட்டார்கள். பாண்டவர் பக்கத்திலையும் பார்த்து ஆச்சுன்னா வாரிசுகள், அதாவது உப பாண்டவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார். வீரர்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள். எக்கச்சக்கமான நஷ்டம். இப்போ இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பெரிய வெற்றி என்று சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நிலை தான் ஏற்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது இந்த நிலைமைகளை பார்த்த வியாசர் பகவான் சொன்னார், இனி இந்த உலகத்தில் தர்மம் நிலைக்கும், அதர்மத்தில் இருப்பவர்களெல்லாம் அழிந்து விட்டார்கள். எனவே தர்மத்தை நீங்கள் நிலைநாட்டக்கூடிய வகையில் அடுத்த காரியங்களை செய்யுங்கள், உங்களோடு நான் இருக்கின்றேன். அங்கே திருதராஷ்டிரன் கீழே விழுந்து புரண்டு அழுது கொண்டிருக்கின்றாள். அவளைப் போலத்தான் காந்தாரியும் அழுது கொண்டிருக்கின்றாள். எனவே அவர்களையெல்லாம் சமாதானப்படுத்துவதற்கு நானும் கிருஷ்ணனும் முன்னிலை வகித்து வருகின்றோம். பஞ்சபாண்டவர்களாகி நீங்களும் எங்களை தொடர்ந்து வாருங்கள் என்று அழைத்து கொண்டு சென்றார். அதற்கு முன்பு இந்த மணியை எடுத்து சென்று இவன் தலையிலிருந்து பறித்த, அஸ்வத்தாமன் தலையிலிருந்து பறித்த மணியை எடுத்துக்கொண்டு ஓடினான் பீமன். கொண்டு சென்று திரௌபதியிடம் காண்பித்தான். நீ சொன்னது போல அவன் சபிக்கப்பட்டு விட்டான். அதாவது அவனை கண்டந்துண்டமாக வெட்டியிருந்தா கூட அவன் செத்து போயிருக்கலாம், அவன் ஒரே இடத்துல இருந்திருப்பான். இன்னைக்கு உலகம் இருக்கக்கூடிய அளவுக்கும் அவன் துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரும் சாபத்தை அவன் பெற்றுவிட்டான். அவனுடைய வரங்கள் எல்லோரும் அழிக்கப்பட்டு விட்டது, சக்திகளெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இதோ பார், அவனிடம் இருந்த மணியை கிருஷ்ணன் பறித்து எனக்கு தந்திருக்கின்றார், இதை பார்த்தாவது நீ சமாதானம் அடை என்று சொல்லி அந்த துச்சாதனன் உடம்பிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த இரத்தத்தையும் அவன் குடித்தான். இதையெல்லாம் பார், உனக்காகத்தான் இதெல்லாம் செய்திருக்கின்றேன், உன்னுடைய சபதத்தை காப்பாற்றுவதற்கு தான் நான் இதெல்லாம் செய்திருக்கின்றேன். அதே மாதிரி நீ சொன்னது போலவே துரியோதனனுடைய துடையை அடித்துத்தான் அவனை கொன்றிருக்கின்றேன். இனி உனக்கு என்ன வேண்டும் சொல், நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று சொன்னான். இவற்றை கேட்டதும் திரௌபதியானவள் ஓரளவு சாந்தம் பெற்றாள், எழுந்திருந்தாள். தன்னுடைய அதாவது உண்ணமாட்டேன், உறங்க மாட்டேன், தண்ணீர் அருந்த மாட்டேன் என்று சொல்லி கடுமையாக இருந்தவள் அப்படியே மாறிவிட்டாள். பீமனுக்கும் மற்றவர்களுக்கும் ஓரளவு நிம்மதி வந்தது. இப்பொழுது கிருஷ்ண பகவான் அனைவரையும் எங்க கொண்டு போனார்னா நேராக திருதராஷ்டிரனிடம் அழைத்து சென்றார். அவர்களோடு வியாச பகவானும் வருகின்றார். அங்கே வரும்பொழுது திருதராஷ்டிரன் தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் இழந்து அவன் பித்து பிடித்தவன் போன்று சுவற்றில் தலையை தள்ளி கீழே விழுந்து உருண்டு அழுது கொண்டிருக்கின்றான். அந்த சமயத்தில் அவனை தூக்கிவிட்டு சஞ்சயன் சொல்லுகின்றான், மன்னனே, இது அனைத்தும் நீ ஒருவன் காரணத்தால் ஏற்பட்டது. இன்றைக்கு உன்னுடைய பிள்ளைகள் 100 பேரும் இறந்து விட்டார்கள் என்றால் அது கௌரவர்கள் அழிந்தது அல்ல. அந்த கௌரவர்கள் அழிவதற்கு நீ காரணமாக அமைந்திருக்கின்றாய். பஞ்சபாண்டவர்கள் கொன்றது அல்ல, அந்த பஞ்சபாண்டவர்களை தூண்டி நீயே கொல்ல வைத்து விட்டாய். நீயே அதர்மத்தை பின்பற்றினாய், நீயே அவர்களுடைய சாவுக்கு காரணமாக. அனைத்தும் உன்னுடைய நாவிலிருந்து வந்ததுதான். நீ சமரசம் செய்திருந்தாயானால் துரியோதனனை அடக்கி வைத்திருந்தாயானால் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இன்றும் நீ பேரரசனாக சக்கரவர்த்தியாக இருந்திருப்பாய் என்று சொன்னார். அதை கேட்ட பிறகு, ஏனென்றால் சஞ்சயன் நியாயத்தை எடுத்து சொல்லக்கூடிய, அதை கேட்டவன் விதுரன் பக்கத்தில் தலையை அப்படியே நீக்கினான். விதுரனும் அதைத்தான் சொன்னான். அண்ணா, பலமுறை நான் உனக்கு எச்சரித்தும், நான் இந்த ராஜ்யத்தினுடைய மகா மந்திரியாக இருந்து பலமுறை உனக்கு சொல்லியும் நீ அனைத்தும் துரியோதனன் சொன்ன வார்த்தைகளையே கேட்டுக்கொண்டிருந்தாய். எங்களையெல்லாம் ஒரு தூசுக்கு சமமாக கூட நீ மதிக்கவில்லை. எனவே அனைத்திற்கும் காரணம் நீதான், நீ அதற்கு பிராயசித்தம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று விதுரரும் சொன்னார். அந்த சமயத்தில் வியாச பகவான் அங்கே தோன்றினார். தோன்றி அந்த திருதராஷ்டிரனுக்கு சில வகையான புத்திமதிகளை சொன்னார். உலகத்தினுடைய நிலையாமையை பற்றி எடுத்து சொன்னார். தர்மத்திற்காக இந்த உலகம் இருக்கின்றது, அந்த தர்மத்தை காப்பாற்றுவதுதான் நம்முடைய கடமை. தர்மத்திற்காகத்தான் இந்த போரே நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது என்று சொல்லியெல்லாம் எடுத்து சொன்னவுடன் அவன் ஓரளவு தேறினான். இப்பொழுது திருதராஷ்டிரா, நீ செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் ஒன்று உள்ளது. உடனடியாக நீ இருப்பவர்கள் அனைவரையும் அழைத்து சென்று போர்க்களத்திற்கு செல். இறந்து போன உன்னுடைய பிள்ளைகளுக்கு உடனடியாக ஈமக்கரியை செய். அவர்கள் நல் உடல் பெற்று அவர்கள் மீண்டும் வந்து சொர்க்கத்தை அடைய வேண்டும். அதற்காக நீ வந்து உடனடியாக அந்த காரியத்தை செய்வாயாக என்று சொன்னார். உடனடியாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்று சொன்னவுடனே இவன் அதை மீண்டும் அவன் என்ன செய்தான் என்றால், புத்திர பாசம், என்னுடைய பிள்ளைகள் நற்கதி பட வேண்டும் என்று நினைத்து அந்த கிரியைக்காக அவன் ஓடினான். 13 வருடத்திற்கு முன்பு திரௌபதி அப்படித்தான் சொல்லி கொண்டு சென்றாள். அதாவது அங்கே சபையில் அவளுடைய துகிலை உரிந்து அவளை அவமானப்படுத்தும் போது அவள் அப்படித்தான் சொன்னாள். இங்கே இருக்கக்கூடிய இந்த நாட்டு மக்கள், நாட்டில் உள்ள பெண்கள் தன்னுடைய கணவர்களை இழந்து, தன்னுடைய உற்றார் உறவினர்களை இழந்து, நான் செல்லக்கூடிய இந்த பாதையிலே அவர்களும் அழுது கொண்டு செல்வார்கள் என்று ஒரு சாபம் கொடுத்திருந்தார். அந்த சாபத்திற்கு ஏற்ப மற்ற எல்லோரும் அரசன் போகக்கூடிய வழியிலேயே தன்னுடைய உறவினர்களை தேடி அவர்களுக்கு அந்த ஈமக்கிரியை செய்வதற்காக எல்லோரும் புறப்பட்டார். அப்போது அந்த பத்தினியான திரௌபதியினுடைய சாபமானது பலித்து விட்டது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ளலாம். மீண்டும் மற்ற விஷயங்களை குறித்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.